போற்றி அம்பிகே போற்றி ஓம் அனுகிரகமாரியே போற்றி ஓம் அல்லல் அருப்பே போற்றிசவாசம் ஏந்தியபலே போற்றி ஓம் ஆதாரசக்தியே போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் இருள் நீக்குபவளே போற்றி ஓம் இதயம் வாழ்பவலே போற்றி ஓம் இடரை கலைவாய் போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் ஈடினை இலாலே போற்றி ஓம் ஈகை மிக்கவளே போற்றி ஓம் உமயவலே தாயே போற்றி ஓம் உயிர் பிச்சை தருவாய் போற்றி ஓம் தீர்ப்பாய் போற்றி ஓம் எலுமிச்சை பிரியாயே போற்றி ஓம் எட்டுதிக்கும் வென்றவளே போற்றி ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி ஓம் ஏழையர் அன்னையே போற்றி ஓம் ஐங்கரத்தவளே போற்றி ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி ஓம் ஓம் போற்றிதடம் ஆனவளே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி ஓம் காக்கும் அன்னையே போற்றி ஓம் கிள்ளை மொழியாலே போற்றி ஓம் கீர்த்தி அழிப்பவளே போற்றி ஓம் நாஜகியே போற்றி ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி ஓம் கூடி குளிர்விப்பவளே போற்றி ஓம் கை பொருப்பவளே போற்றி ஓம் கோலப்பசுங்கிரியே போற்றி ஓம் சக்தி உமயவளே போற்றி ஓம் சவுந்தரநாஜகியே போற்றி ஓம் சித்தி தருபவளே போற்றி ஓம் ியே போற்றி ஓம் ஸ்ரீதா தருபவளே போற்றி ஓம் தேவியே போற்றி ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி ஓம் செந்தூர நாயகியே போற்றி ஓம் சென்பகாதேவியே போற்றி ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி ஓம் சொல்லின் செல்வியே போற்றி ஓம் தலைவியே போற்றி ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி ஓம் தத்துவ நாயகியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓம் தக்காளி பிரியையே போற்றி ஓம் தாலிபாக்கியம் தருவாய் போற்றி கண்ணியே போற்றி ஓம் தீமை கலைபவலே போற்றி ஓம் துன்பம் தவிப்பவளே போற்றி ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி ஓம் தென்றலாய்குளி போற்றி ஓம் தேசமுஸ்துமாரியே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி ஓம் நலமெலாம் தருவாய் போற்றி ஓம் நாக வலிவானவளே போற்றி ஓம் நாத ஆதாரமே போற்றி ஓம் நாகாபரணியே போற்றி ஓம் நானிலம் காப்பாய் போற்றி ஓம் நித்திய கல்யாணியே போற்றி ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி ஓம் நீதிநெறி காப்பவளே போற்றி ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி ஓம் நேசம் காப்பவளே போற்றி ஓம் பக்தரம் திலகமே போற்றி ஓம் கிரியே போற்றி ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி ஓம் பிறவிப்பினி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிழை பொறுப்பவளே போற்றி ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி ஓம் பீடை போக்குபவளே போற்றி ஓம் பீடோபகாரியே போற்றி ஓம் புத்தி அருள்வாய் போற்றி ஓம் புவனம் காப்பாய் போற்றி ஓம் பூமாரி தாயே போற்றி ஓம் கூவில் உரைபவளே போற்றி ஓம் பூஜை புரியவளே போற்றி ஓம் ஏற்பவளே போற்றி ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றி ஓம் மலைவளம் தருவாய் போற்றி மங்கள நாவிகியே போற்றி ஓம் மந்திர வடிவானவளே போற்றி ஓம் மலலை அருள்வாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் வல்லியே போற்றி ஓம் பகமாயித் தாயே போற்றி ஓம் கன்னியே போற்றி ஓம் முத்தாள அம்மையே போற்றி ஓம் முத்துமாரி தாயே போற்றி ஓம் முழுவாழ்வு அருள்வாய் போற்றி ஓம் மீனாட்சிபுரம் வாழ்வளே போற்றி ஓம் இருப்பவளே போற்றி ஓம் பையகம் வாழ்விப்பாய் மாரியம்மனே போற்றி போற்றி